எங்கள் பையன் பார்த்தீங்கன்னா, வாங்கம்மா இன்றைக்கி மாலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னுட்டு கூப்பிட்டுதா, சரி நம்மளும் வீட்டிலே தானே இருக்கோம், வா மாலுக்கு போயிட்டு வருவோன்ட்டு கிளம்பி போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இதுலலாம் நமக்கு ஏறவே தெரியல, பயமாக இருக்குது. அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. காலை எடுத்து வைக்க வைங்கன்னா எங்கே வைக்கிறது, எதை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு பயம்தான். அப்புறம் அப்படியே ஏற ஏற கொஞ்சம் அப்படியே தெரியுது. அப்புறம் அதோட மாலுக்கு போய் அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இருந்தது. இதில் ஏறுங்க அம்மான்னுச்சு எங்கள் பொண்ணு. அம்மா அம்மா நான் வரல, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அதுங்களை மட்டும் அனுப்பிவிட்டு அதுங்களை பார்த்து நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நல்லா இருக்கு. ஆனால் அது உள்ளேயே குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டுறது போகிறது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பராக எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதோட ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம் வாங்கம்மான்னுச்சா அங்கே போனேன். இது பேரெல்லாம் நமக்கு தெரியாது, என்னமோ வாங்கி கொடுத்தது. நானும் சரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எப்போதும் நம்ம சாதத்தையே இதெல்லாம் டிஃபனை சாப்பிட்டதுக்கு இது ஒரு மாறுதலாக இருந்தது. அதையும் சாப்பிட்டுட்டு திருப்பி இறங்கி வந்தோம். இறங்கி வந்து கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்குவோம் அப்படின்னுட்டு அங்கே எல்லாமே இருக்குது. பழம், மளிகை பொருட்கள், ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா இந்த பீங்கான் ஐட்டம்லாம் நல்ல விலை மலிவாக இருக்குது. பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. நல்லா சூப்பராக மாடல் மாடலாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட இந்த தோசைக்கல்லெல்லாம் பாருங்கள், எத்தனை வெரைட்டி இருக்குது பார்த்துங்க. ஆனால் பார்த்தோம், பார்த்துட்டே நாங்கள் பாட்டுக்கு எல்லாம் விலையை பார்த்துட்டு வந்துட்டோம். சரி அப்புறம் எடுத்துக்கலாம், எவ்வளோ ஜாமான் தான் நம்மளும் வாங்கி வாங்கி வீட்டுக்குள்ளேயே போடுறது, வேணும்னா வாங்கிக்கலான்ட்டு பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் நெகை பாலிசு பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. 3 100 ரூபான்னாங்களா, சரி அதில் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் ஜாமான் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு காயெல்லாம் வாங்கிக்கிட்டு அதோட வந்தோம் பாருங்கள் மாலுக்கு போயிட்டு. இன்றைக்கி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். நாளை சந்திப்போம்.